ரகசியம் என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது சிதம்பர ரகசியம்தான். இந்த சிதம்பர ரகசியம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அருமையான ரகசியம். சிதம்பரம் நடராசர் கோவிலில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகிய சமயக்குரவர் நால்வராலும் தேவாரப் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். இத்தலம் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் என்றும் சிதம்பரம் தில்லை கூத்தன் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. பல லட்சம் டாலர் செலவு செய்து உலகத்தோட மையப்பகுதி நடராஜரோட பாதத்தில்தான் உள்ளது என்று கண்டுபிடித்துள்ளனர். நடராஜர் சிலையோட ஆனந்த தாண்டவம் நடனம் காஸ்மிக் டான்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி மனித உடலை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்ட இந்த கோவிலோட நுழைவாயில் மனித உடலில் உள்ள ஒன்பது துவாரங்களை குறிக்கிறது. இந்த இருபத்தி ஒன்றாயிரத்து அறுநூறு தகடுகளை வேய எழுபத்திரண்டாயிரம் தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த எழுபத்தி இரண்டாயிரம் என்ற எண்ணிக்கை மனித உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்கின்றது.